அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ஸலவாத்தை ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் உடனே நிறைவேற்றி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த மிகவும் அற்புதமான ஒரு ஸலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஸலவாத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஓதுவோம். இந்த ஸலவாத்தை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நாம் ஒரு விடயத்தை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருக்கின்றோம் என்றால் இந்த ஸலவாத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அந்த விடயத்திலே அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அந்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு ஸலவாத்தான் ஜஸல்லாஹு அன்ன சய்யிதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹுவ அஹ்லுஹு. மீண்டும் ஒரு முறை இந்த ஸலவாத்தை ஓதுகின்றேன். ஜஸல்லாஹு அன்ன சய்யதினா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹுவ அஹ்லுஹு என்று வரக்கூடிய இந்த ஸலவாத், இந்த ஸலவாத்தினுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகுதியான பலனை தரும் வெகுமதியை கொடுங்கள் என்று பொருள்படக்கூடிய இந்த ஸலவாத்தை நாமும் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.